அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். அடியேன் வந்து Pothigai Priyan, கள்ளக்குறிச்சியிலிருந்து. இன்றைய சன்மார்க்க சிந்தனையில் ஜீவகாருண்யம் விளங்கும் பொழுது அன்பும் அறிவும் உடனாக விளங்கும், கண்ணோட்டமும் ஒருமையும் விளங்கும். இதில் கண்ணோட்டமும் ஒருமையும் பற்றி நம்ம வந்து ஒரு சிந்தனை செய்யலாம். பொதுவாக ஜீவகாருண்யம் ஒழுக்கம் அப்படி என்பது ஜீவர்களுப்பால் காருண்யம் காட்டுவது ஜீவகாருண்யம். அந்த ஜீவர்கள் பால் காருண்யம் காட்டுவது என்ன? எந்த செயலை நாம் செய்தால் ஜீவர்கள் பால் காருண்யம் காட்டுவதாக கடவுள் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது வள்ளல் பெருமான் சொல்கிறார், ஜீவகாருண்யம் என்பது பசி, கொலை, இச்சை, எளிமை, பயம், தாகம், பிணி இந்த 7 வகையான துன்பங்களால் ஒரு உயிர்கள் துன்பப்படும் போது, துன்பப்படும் என்று நமக்கு தெரிந்தபோது அதை எவ்வித தந்திரத்தினாவது அந்த துன்பத்தை நீக்குவது, நீக்க முயற்சி செய்வது அல்லது நீங்க வேண்டும் என்று கடவுளிடம் வந்து பிரார்த்தனை செய்வது, ஊன்றி உருகி பிரார்த்தனை செய்வது கூட ஜீவகாருண்யம் தான் அப்படின்ட்டு பெருமான் சொல்கிறார். இதில் வந்து ஜீவகாருண்யத்தை அந்த 7 வகையான அவஸ்தைகளை 2 வகைகளாக வள்ளலார் பிரிக்கிறார். முதல் வகை வந்து பரஜீவகாருண்யம், அபரஜீவகாருண்யம். இந்த பரஜீவகாருண்யம் என்று சொல்லும்போது பசினாலையும் கொலையினாலையும் ஒரு உயிர்கள் பசிக்கினால் இறந்து விடுகிறது, கொலை செய்யும் போதும் அந்த உயிர்கள் இறந்து விடுகிறது. இப்படி பசியினாலையும் கொலையினாலையும் ஒரு உயிர்கள் இறக்க நேரிடும் போது அந்த உயிர்களை பசிக்கு உணவு கொடுத்தும், கொலைப்படும்போது அந்த உயிர்களை எவ்வித தந்திரத்தினாவது அந்த உயிர்களை அந்த கொலையிலிருந்து காப்பாற்றுவது, விடுவிப்பது, இதை வந்து பரஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறார். இந்த பரஜீவகாருண்யம் செய்வதனால் நமக்கு வந்து முத்தி சித்தி இன்பங்கள் வந்து கடவுளால் அருளப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் நமக்கு வள்ளல் பெருமான் அருளி இருக்கின்றார். அடுத்ததாக அபரஜீவகாருண்யம். அபரஜீவகாருண்யம் என்பது இச்சை, எளிமை, பயம், தாகம், பிணி இந்த 5 வகையான அவஸ்தைகளால் ஒரு ஜீவன்கள் அவஸ்தைப்படும் போது, துன்பப்படும் போது அதை எப்படியாவது நம்முடைய தரத்துக்கு ஏற்ப அந்த துன்பங்களை நீக்க முயற்சிப்பது, நீக்குவது, நீக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது அபரஜீவகாருண்யம். இந்த அபரஜீவகாருண்யம் செய்வதனால் நமக்கு வந்து இவ்வுலகத்தில் இருக்கின்ற இகலோக போகங்கள், நல்ல மனைவி, மக்கள், செல்வங்கள், நல்ல உணவு, உடை, இருப்பிடம், இது போன்ற இவ்வுலக தேவைகளை இந்த அபரஜீவகாருண்யம் செய்த புண்ணியத்தினால் நமக்கு கடவுளால் வாய்க்கப்படும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார்.
ஸோ இந்த ஜீவகாருண்யம் இந்த 7 வகையான அவஸ்தைகளை நீக்க வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தோடு, ஒரு குறிக்கோளோடு, ஒரு உறுதியோடு ஒரு மனிதன் வாழும்போது அவனிடத்தில் கடவுள்பால் அன்பும், இங்கே வந்து உயிர்கள்பால் அன்பு இல்லை, உயிர்கள்பால் நம்ம கருணை செய்கிறோம். உயிர்கள்பால் கருணை செய்வது தான் நம்முடைய வேலையாக தவிர உயிர்கள்பால் கருணை காட்டுவது, அன்பு காட்டுவது அல்ல. அன்பும் சிவமும் இரண்டு என்பது இது வந்து சித்தமாக்கம். ஆனால் வள்ளல் பெருமான் கருணையே சிவம் அப்படிங்கிறார். ஸோ எல்லா உயிர்கள் பால் இங்கே நாம் வந்து கருணை செய்ய வேண்டும். அன்பு காட்டுவதனால என்ன நடக்கும்னாக்கா, அந்த அன்புக்கு பதில் அன்பு கிடைக்காத போது நாம் வந்து ஏமாற்றப்படுவோம், விரக்தியாகுவோம், கோபம் வரக்கூடும், மற்ற மற்ற கெடுதியான ராகாதி குணங்கள்லாம் மேலேறும். ஆனால் கருணை செய்வது அப்படி இல்லை. இப்போ ஒரு உயிர்களுக்கு நாம் வந்து கருணை செய்கிறோம்னா அந்த கருணைக்கு நம்ம எதிர்பார்ப்பதில்லை. உயிர்களிடத்தில் கருணை செய்துவிட்டு நாம் எதிர்பார்ப்பெல்லாம் கடவுளிடத்தினுடைய கருணைக்கு எதிர்பார்ப்போம். ஆனால் அன்பு என்பது அப்படி இல்லை. அன்பு என்பது உயிர்கள்பால் அன்பு செய்தால் அந்த உயிர்களிடத்திலே நம்ம அன்பு எதிர்பார்ப்போம். எல்லாரும் அன்பு பெற்றுக்கொண்டு அதே அன்பை செலுத்துவார்கள் அப்படி என்பதற்கு ஆனால் உத்தரவாதம் இங்கே ஏதும் இல்லை. ஆனால் கருணைக்கு அப்படி இல்லை. கருணை உயிர்கள் பால் செய்துட்டு, ஏன்னா அவர்களிடமே ஏற்கனவே ஏதும் இல்லை, ஏதும் இல்லாத காரணத்தினால் நாம் கருணை செய்கிறோம். இப்போ கருணை செய்யும்போது அந்த உயிர்களிடத்தில் திரும்ப நாம் கருணையை எதிர்பார்க்க மாட்டோம். மாறாக கடவுளுடைய கருணை என்ற அருளை தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ ஒரு மனிதனுக்கு மனிதன் மற்ற உயிர்களால் காட்டுகின்ற கருணைக்கு பேர் ஜீவாகாருண்யம். மனிதன் பால் இறைவன் காட்டுகின்ற கருணைக்கு பேர் அருள். அந்த அருளை கொண்டு நாம் வந்து ஆன்மாவில் பற்றி இருக்கின்ற மும்மலங்களை நமக்கு நீக்குவதற்கு அருளை கொண்டே அது சாத்தியமாக இருக்கிறது. ஸோ நாம் வந்து எல்லா உயிர்கள் பாலும் வந்து கருணையும் கடவுள் பால் அன்பும் இயங்க வேண்டும். அப்போ எல்லா உயிர்கள் பால் கருணை செய்ய வேண்டும் என்ற அறிவு ப்ளஸ் இந்த அறிவோடு ஞான அறிவு, இறைவனை பற்றிய அறிவு, தன்னை பற்றிய அறிவு. தன்னை அறிந்தவர்கள் இறைவனை பற்றி அறிவார்கள், இறைவனை அறிந்தவர்கள் தன்னை பற்றி அறிவார்கள். ஸோ இறைவனை பற்றிய ஞான அறிவும் தன்னை பற்றிய ஞான அறிவும் உயிர்களால் கருணை செய்ய வேண்டும் என்ற ஞான அறிவும், இந்த அறிவின் விளைவாக கடவுள்பால் நமக்கு வந்து ஒரு காதல் ஏற்படும். ஏன்னா கடவுளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும்போது, கடவுளுடைய கருணையை பற்றி தெரிந்து கொள்ளும்போது, கடவுளுடைய இயல்பை செயலை பற்றி தெரிந்து கொள்ளும்போது அவர்பால் நம்ம அதீத காதல், அதீத அன்பு வந்து ஏற்படும். இந்த அன்பின் விளைவாக நமக்கும் கடவுளுக்கும் ஒரு காந்த தொடர்பு ஏற்படும். கடவுளிடம் இருக்கின்ற அத்துணை ஞான அறிவுகளும் நமக்கு அந்த காந்த தொடர்பின் வாயிலாக நமக்கு வந்து அது வாய்க்கக்கூடும். ஸோ இது எதன் அடிப்படையில் நமக்கு ஏற்படுகிறதுனா, ஜீவகாருண்யம் அடிப்படையில் அந்த கடவுள் நமக்கு அந்த அன்பையும் அறிவையும் விளைவித்து அதன் வழியாக காந்த தொடர்பு மூலம் நமக்கு வந்து ஞானத்தையும் அருளையும் நமக்கு வந்து செலுத்துகிறார். ஓகே, இப்போ கண்ணோட்டமும் ஒருமையும் விளங்கும்.
கண்ணோட்டம் என்பது எப்படியாவது அந்த உயிர்களுக்கு இது வருகின்ற அந்த 7 வகையான அவஸ்தைகளை நீக்க வேண்டும் என்ற அந்த கண்ணோட்டம், சென்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, நீ எந்த சென்ஸோடு அதை பார்க்குற. ஒரு விடயத்தை நம்ம வந்து பலரும் பலவித நோக்கத்தோடு சென்ஸோடு பார்ப்போம். ஒருவரை பார்க்கின்ற அதே சென்ஸில் நம்மளை பார்க்க முடியாது, நம்ம பார்க்குற அதே சென்ஸோடு அவங்க பார்க்க முடியாது. ஸோ இங்கே சென்ஸு வந்து வித்தியாசப்பட்டு கொண்டே இருக்கும். அதுதான் கண்ணோட்டம். ஸோ நமக்கான ஒரு கண்ணோட்டம் வந்து தேவைப்படுது. எப்படியாவது எல்லா உயிர்களுக்காக கருணை செய்ய வேண்டும் என்ற கண்ணோட்டம். ஒருமை என்பது எல்லா உயிர்களும் இறைவனுடைய பிள்ளைகள் தான், எல்லா உயிர்களும் ஆன்மாக்கள் தான் என்ற ஒருமைத்தன்மை, சிங்குலர், ஒருவனை ஒன்றே தெய்வம் ஒருவனே குலம் என்ற ஒரு கண்ணோட்டம், ஒரு ஒருமை. இந்த ஒருமை இருந்தால்தான் அவர்கள் பால் நமக்கு வந்து கருணை வரும். இப்போ ஏதோ ஒரு ஆடோ ஒரு மாடோ ஒரு மனிதர்களை துன்பப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நான் ஏன் உதவி பண்ணணும், அவங்களுக்கு நான் ஏன் கருணை செய்யணும், அவங்க யார் நம்ம யார், அவங்க என்ன தேசம் நம்ம என்ன தேசம், அவங்க யார் நாம் யார், நாம் எதுக்கு அவர் கருணை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து மக்களிடத்தில் இருப்பது இயல்பு. அப்போ அந்த கேள்விக்கு தான் நான் விடை என்னன்னாக்க, அந்த உயிர்களும் அது யாராக இருந்தாலும், ஹூஎவர் மேபி, யாராக இருந்தாலும் அந்த உயிர்களும் நாமும் இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஒரே பிள்ளைகள். அப்போ நாமெல்லாம் யாருனாக்கா ஒரு வயிற்றில் பிறந்த ஒரு இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு பரமாத்மாவால் படைக்கப்பட்ட ஆன்மாக்கள் அப்படின்னா அந்த ஒருமை. நாமும் அவர்களும் ஒரே சகோதர சகோதரிகள், ஒரே இனம், ஒரே கடவுளுடைய பிள்ளைகள். இப்படி அந்த ஒருமைத்தன்மை. நாமும் அவரும் வேறு என்பது இல்லை, நம்மளும் அவரும் ஒரே இறைவனால் படைக்கப்பட்டோம், ஒரே நோக்கத்துக்காக படைக்கப்பட்டோம். அந்த ஆன்மாக்குள், அந்த உயிர்களுக்குள்ள ஆன்மா தான் நமக்குள்ளே அதே ஆன்மா தான் இருக்கின்றது. அந்த உயிருக்குள் உள் ஒளியாக விளங்குகின்ற அதே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் நம்முடைய உயிருக்குள்ளேயும் உள் ஒளியாக விளங்குகிறார் அப்படின்ற ஒருமை. அப்போ இந்த ஒருமையும் இந்த கருணை என்ற கண்ணோட்டமும், அப்போ நான் அந்த எதுக்காக நம்ம அவங்க பால் கண்ணோட்டம் வேணும், ஏன் கருணை செய்யுங்கிற ஒரு சென்ஸ் நமக்கு ஏன் இருக்கணும்னாக்க, அந்த உயிர்கள் நாமும் ஆன்மநேயம் உடைய சகோதர சகோதரிகள், அது எந்த உயிர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அப்படின்ற அந்த ஒருமை, அந்த கண்ணோட்டம், அந்த சென்ஸ் நம்மளிடம் இருந்ததால் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, நமக்கு சிந்தனைக்கு நம்முடைய அறிவுக்கு வருகின்ற எல்லா உயிர்கள் பால் நம்ம வந்து கருணை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். நம்முடைய சொந்த பிள்ளைகளுக்கு இல்லை சொந்த மனைவிக்கு இல்லை சொந்த சகோதர சகோதரிக்கு துன்பம் வரும்போது அது நம்முடைய துன்பமாக அந்த ஒருமைத்தன்மை என்பது தான். அவங்களுடைய துன்பத்தை, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்துனா நமக்கு உடனடியாக கண்ணிலிருந்து கண்ணீர் வருது. ஏனென்றால் அந்த ஒருமைத்தன்மை, அந்த உயிர்களுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த ஒருமை என்னன்னாக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வயிற்று பிள்ளை, நான் வேறு, அந்த எங்கள் அக்கா வேறு இல்லை அப்படியே எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு அடிப்படுத்து ஒரு ரத்தம் வருதுன்னா உடனடியாக என் கண்ணுலேருந்து கண்ணீர் தண்ணி வருது.
அதுதான் அந்த ஒருமை. இப்போ ஏதோ வேறு உயிர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அதுக்கு வந்து எனக்கு கண்ணீர் தண்ணி வரல, எனக்கு ஆலோசனை சொல்கிறேன், நீ அந்த ஆஸ்பத்திரி கூட்டுப்பாங்க, அங்கே கூட்டுப்பாங்க அப்படின்னு போனால், இல்லை சில நேரத்தில் இக்னோர், கண்டுக்காமே போயிடுவோம் நம்ம. ஏன்னா அவங்க யாரோ நான் யாரோ. அப்போ அந்த உயிர் மற்ற உயிர்களுக்கும் எனக்கும் அந்த ஒருமை தன்மை இருக்கிறது என்கின்ற ஆன்ம அறிவு நம்மிடம் இல்லாத காரணத்தினால் நமக்கு அந்த ஒருமை ஏற்படலை. ஆனால் என் சகோதர சகோதரிய சொந்த பந்தங்களில் ஏற்படுகிறது. மற்ற உயிர்களுக்கு பால் வருகின்ற போது அந்த துன்பம் ஏற்படும் போது நமக்கு அந்த ஒருமை வரல, அந்த கண்ணோட்டமும் வரல. அவங்கள நம்ம கருணை செய்து தான் ஆகணும். நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிள்ளைங்களை, நம்முடைய சகோதர சகோதரிகளை நம்ம எப்படியாவது நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற எனக்கு கண்ணோட்டம் இருக்குது. அவங்களுக்கு ஏற்படுகிற நல்லா படிப்பு, நல்லா தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் எனக்கு அந்த சென்ஸ் இருக்குது. அந்த சென்ஸ் இல்லாமல் நான் சேர்த்து அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறத அன்னன்னைக்கு செலவு பண்ண போகிறதில்ல, சேர்த்து வைக்கிறது. ஏன்னா எனக்கு அந்த கண்ணோட்டம் இருக்குது. என்னுடைய கண்ணோட்டம் என்னன்னாக்கா எப்படியாவது பிள்ளைங்களுக்கு நல்ல வீடு வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், நல்லா வசதியாக இருக்கணும், அவங்க துன்பப்படக்கூடாது அப்படின்ற கண்ணோட்டம் இருக்கிறது. ஆனால் மற்ற உயிர்களுக்கு துன்பங்கள் பற்றி நான் ஏதாவது கருணை பண்ணுறேன்னா, ஏதாவது எனக்கு கண்ணோட்டம் இருக்குதுன்னா கண்ணோட்டம் இல்லை. ஏன்னா என்கிட்ட ஜீவகாரணி விளங்கலை. ஜீவகாரணி விளங்காத போது எனக்கு அந்த உயிர்கள் பால் கருணையும் இறைவன்பால் அன்பும் எனக்கு அந்த உயிர்களும் நாமளும் ஒன்று தான் அப்படின்ற அந்த அறிவும் என்னிடையே விளங்கலை. அந்த அறிவு விளங்காததுனால தான் எனக்கு அந்த கண்ணோட்டம் விளங்கலை, அந்த உயிர்கள் பால் அந்த ஒருமை எனக்கு புரியலை. அப்போ எல்லா உயிர்களும் இன்றைக்கி தினம் இன்றைக்கி விழாக்கிழமை காலையில் எழுந்துச்சு எல்லா இறைவா எல்லா உயிர்களுக்கும் இன்றைக்கி உணவு கிடைக்கணும், எந்த உயிர்களும் துன்பத்தில் அகப்படக்கூடாது, எல்லா உயிர்களும் திருந்தி மனம் திருந்தி மனம் ஒத்து உங்களை வணங்கணும், அது தீயவர்களாக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் எல்லா உயிர்களுக்கும் உணவு கிடைக்கணும், அவர்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற கடன் தொல்லை மற்ற மற்ற ஆரோக்கியமின்மை இது எல்லாம் நீங்கி அவர்கள் ஆரோக்கியமாகவும் அருட்பாவை தினசரி படித்து கடவுளை வணங்கணும், நல்ல நாட்டில் நல்ல மழை பெய்யணும், விவசாயம் செழித்து வாங்கணும், நல்லவர்கள் ஆட்சி ஆளணும், எல்லாரும் சன்மார்க்கத்தை தெரிந்து புரிந்து கொண்டு இருக்கணும் அப்படிங்கின்ற கண்ணோட்டம், அப்படிங்கிற ஒருமைத்தன்மை. அப்போ அவங்களுக்காக அந்த எனக்கு அந்த கண்ணோட்டம் இருந்துச்சுனாக்க அவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுவேன். இப்போ அந்த கண்ணோட்டம் அந்த ஒருமைத்தன்மை இல்லைனாக்க என் மனைவி நல்லா இருக்கணும், எனக்கு நாளைக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், இப்படி எனக்காக தான் பிரார்த்தனை பண்ணுவேன். எனக்காக ஏன் பிரார்த்தனை பண்ணுறேன்? என் குடும்பத்துக்காக ஏன்? என் குடும்பத்துக்குள்ளே எனக்கு ஒருமை இருக்கின்றது, என் குடும்பத்துக்குள்ளே எனக்கு நல்ல கண்ணோட்டம் இருக்கிறது. இந்த கண்ணோட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு அறிவு விளக்கம் ஏற்பட்டு எல்லா உயிர்களுக்காகவும் நான் பிரார்த்தனை செய்யும்போது, எல்லா உயிர்களுக்காகவும் நான் என்னுடைய கண்ணோட்டங்கள் இருக்கும்போது, என்னுடைய ஒருமைத்தன்மை செயல்படும் போது அந்த பர்டிகுலர் ஆன்மா நான் இறை அனுபவத்தை பெறுவேன்.
ஏனென்றால் இறைவனுடைய வேலை இதுதான். இறைவன் என்ன செய்கிறார்? எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக விளங்குகிறார். இப்போ நாம் இறைவனை தன்மையை அடையும் போது நாமும் அந்த தன்மையை ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இங்கே உலகத்தில். இந்த உலகத்தில் ஜீவகாருண்யம் என்பது கடவுளுடைய வேலையை ப்ராக்டிஸ் செய்வது. ஒரு போலீஸ் வேலைக்கு நம்ம போகிறோம்னாக்கா அவர் என்ன எப்படி செயல்படணும், எந்த சட்டத்திட்டங்களை உள்வாங்கிக்கணும் அப்படி என்பது 6 மாதம் ட்ரைனிங்கில் பயிற்சியில் சொல்லி கொடுக்கப்படுது. அதே மாதிரி கடவுள் வேலைக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். நான் இப்படி ஏதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக ஆகணும், நான் என்பது பொதிகை பிரியன் இல்லை, நான் என்பது அருட்பெருஞ்சோதி தான், நான் பொதிகை பிரியன் என்பது பொய் அப்படின்ற உணர்ந்து நான் அருட்பெருஞ்சோதியாக ஆகணும் அப்படின்னு அப்ளை பண்ணுறேன் அந்த வேலைக்கு. அப்போ இறைவன் என்ன சொல்கிறார், நான் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறேன்னாக்கா எல்லா உயிர்களுக்கும் சாட்சியாக கருணையாக பொதுவாக விளங்கி கொண்டிருக்கின்றேன். அப்போ நீ வந்து அந்த உலகத்தில், நீ வாழ்கிற உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக சாட்சியாக கருணையாக நீ விளங்கினா அதுதான் ஜீவகாருண்யம். அதுதான் என்னுடைய வேலைக்கு ஒரு பயிற்சி. அப்போ அந்த பயிற்சியில் நிறைவடையும் போது, அந்த பயிற்சியில் நாம் வந்து வெற்றி பெறும்போது நம்ம அந்த வேலையை நமக்கு கிடைக்கிறது. எந்த வேலையை? கடவுள் வேலை நமக்கு கிடைக்கிறது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகவே நம்ம மாறுறோம். இப்போ இங்கே வந்து அந்த தன்மை இல்லைனாக்கா நம்ம கடவுளாகி என்ன பண்ண போகிறோம்? கடவுளாகி நம்ம என்ன பண்ண செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா எல்லா உயிர்களுக்கும் கருணை தான் பண்ண போகிறோம். அப்போ இங்கே எல்லா உயிர்களுக்கும் கருணை பண்ண உன்னால் முடியல, உனக்கு அந்த மனம் வரல, பக்குவம் இல்லைன்னா கடவுளாகி ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. இப்போ என்னைக்கு நமக்கு ஒரு சிந்தனை வேணும், என்னைக்கு நமக்கு அருள் கிடைக்குன்னாங்க, எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைக்கின்ற உணர்வு நமக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு கடவுள் அருள் நம்ம பாஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். ஜீவகாருண்யத்தில் பாஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். ஏதோ ஒரு உயிர்கள் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒரு உயிர்கள் துன்பப்படும் போது நம்ம அதை நினச்சி உள்ளத்தில் உருகி கண்களில் 2 சொட்டு கண்ணீர் வருகின்ற அளவுக்கு உரிமை இருந்துச்சு, நம்முடைய கண்ணோட்டம் இருந்துச்சுன்னாக்க இறைவன் அந்த வினாடியை நம்முடைய உள்ளத்தில் விளங்குவார். எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே, யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே விளக்கும் சிதம்பர சிவமே. யாராக இருந்தாலும் இந்த கருணை, இந்த எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைக்கின்ற அந்த ஒருமை, எல்லா உயிர்களும் நல்லாக இருக்க வேண்டும் என்ற அந்த கண்ணோட்டம் இருக்கும்போது அந்த உள்ளத்தில் இறைவன் சபை எனது உளம் என தான் அமர்ந்து எனக்கு அபயமளித்ததோர் அருட்பெரும் ஜோதி அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் சொல்கிறார். அப்போ அந்த உள்ளதான் சபை. அந்த உள்ளத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து நடம் புரிவார். இந்த கருணைத்தன்மை, இந்த ஒருமை, இந்த கண்ணோட்டம், இந்த அறிவும் அன்பும் விளங்காத போது நமக்கு கடவுள் அருள் வாய்த்தாலும் புரோஜனம் இல்லை, வாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அங்கே போயிட்டு நம்ம அந்த வேலை தான் செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு வேணால் ஒரு முன் உதாரணம் தான் இங்கே வந்து ஜீவகாருண்யம் செய்து நீ பழகு, ஜீவகாருண்யம் செய்து நீ பழக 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 உனக்கு இறைவனுடைய வேலைக்கு நீ தயாராகிற, இறைவனாக ஆவதற்கு நீ தயாராகிற அப்படின்னு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, கடவுள் பால் மட்டும் அன்பு வச்சு இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் கருணையும் வைக்க மாட்டாங்க. சில மார்க்கங்களை, சில ஆன்மீக மார்க்கங்களை கடவுள் பால் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. இங்கே கூட அந்த பொண்டாட்டிக்கிட்டேயோ மற்ற பிள்ளைங்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு வீவாங்க, சொந்த பந்தங்கள்ட்டையோ இல்லை மற்றவங்கள்ட்டையும் எரிஞ்சு வீவாங்க. யார்கிட்டையும் அன்பு கருணையே இருக்காது.
ஆனால் கடவுள்கிட்ட மட்டும் ரொம்ப தீவிர பக்தனாக இருப்பாங்க. அப்போ இந்த பக்திக்கு வந்து அந்தந்த பர்டிகுலர் மதங்கள் சமய கடவுளுக்கு வேணாக்கா அருள் பாலிக்கலாம், ஒரு நிலையில்லாத அருளை பாலிக்கலாம். ஆனால் உனக்கு நிலையான அருள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வு வேணும் அப்படின்னாக்கா இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் மட்டும் வாய்த்து தரக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கிறது. அப்போ அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கருணை செய்யணும் அப்படின்னா நீங்கள் எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைக்கணும். வெறும் நினைச்சா மட்டும் போத, தன்னுடைய சிந்தனை எப்பவுமே நினைத்து நான் எல்லாருக்கும் என் உயிர் போல தான் நினைக்கிறேன், என்ன அவன் அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கிறது இது ஒரு சிந்தனை இல்லை. இது சிந்தனைக்கு அப்பால் பட்டு நடைமுறையில் பயன்படுத்தப்படும், நடைமுறையில் இந்த விஷயத்தை பயன்படுத்துவது. எல்லா உயிர்களும் தான் என் உயிர் போல் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு இருந்தால் கண்டு காணாமல் போகிறதுக்கு பேர் இல்லை. நான் என் உயிர் போல் தான் நினைக்கிறேன், இருந்தாலும் நான் இன்றைக்கி பிஸியாகிறேன், அவனை நான் பார்க்க முடியாது, யாரோ எவரோ போனால் போகிறாங்க அப்படின்னு கண்டு காணாமல் போவதில்லை. யாரோ ஒருத்தர் ரோட்டில் வந்து பஸ்ஸில் படுத்து கிடந்தவங்களுக்கு போயிட்டு நம்ம கண்டு காணாமல் போகிறோம். ஆனால் நான் எல்லா உயிர்களும் என் உயிர் போல் தான் நினைக்கிறேன், ஆனாக்கா அவங்களுக்கு நான் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். இது வந்து அந்த தன்மை இல்லை. எல்லா உயிர்களும் நண்பு போல நினைக்கிறது என்னன்னாக்கா அவங்களுடைய துன்பங்களை அவங்களுடைய விஷயங்களை நம்ம துன்பமாக நினைப்பது. நம்ம அவங்களுக்காக ஒருமையோடு இருக்கிறோம், கண்ணோட்டமாக இருக்கணும்னா அது அவங்களுக்கு சொல்ல வேண்டிய தெரிய வேண்டிய அவசியம் கூட இல்லை. இப்போ ஜப்பானில் இருக்கிற ஏதோ ஒரு உயிர்களுக்காக நான் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறேன்னாக்கா அது அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இது கடவுளுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும். இப்போ எல்லா உயிர்களுக்கும் நம்ம நன்மை நடக்கணும், நன்மை செய்தே ஆகணும் அப்படி ஏதோ ஒரு விதத்தை நம்மளால் இயன்ற வரைக்கும் நம்ம நன்மைகள் செய்துக்கிட்டு, சிந்தனைகள் செய்துக்கிட்டு, முடிஞ்ச பொருளுதவிகள் செய்துக்கிட்டு, கடவுளோட முடியாத பட்சத்தை கடவுளோட பிரார்த்தனை வைக்கணும். இப்போ சில சன்மார்க்க அன்பர்கள் நம்ம நினைக்கிறோம், உடனே உங்கள்கிட்ட நான் பிரார்த்தனை வைக்கிறேன், ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைங்க சாப்பாடு கொடுங்கன்னா நான் உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன்பா, ஏன்னா நான் சன்மார்க்கி, நான் எல்லா உயிரும் என் உயிர் போல் நினைக்கிறேன், நான் உனக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன் அப்படி என்பது சன்மார்க்கம் இல்லை. உங்களால் முடியாத பட்சத்தை தான் பிரார்த்தனை வைக்கணும். முடிகிற பட்சத்தில் நீங்கள் அதை செய்யணும், அதுதான் சன்மார்க்கம். என்னால் முடியும், ஒருத்தனுக்கு ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும்னா வாங்கி கொடுக்கணும். அங்கே போய் நீ கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு உட்காந்துக்க கூடாது. கடவுளுக்கு தெரியும், உன்கிட்ட நான் 50 ரூபா கொடுத்துக்கிறேன், நான் தான் உன்கிட்ட கொடுத்துக்கிறேன், அதை வச்சு நீ கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் எதிர்பார்ப்பாரே தவிர, நீ கடை உன்கிட்ட இல்லை இல்லை காசு செலவாகிடும், இது என் பிள்ளைக்கு வேணும், எனக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னு வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட வெறும் ஜஸ்ட்டு வெறுமனே பிரார்த்தனை வைப்பது ஒருமையோ ஜீவகாருண்யமோ இல்லை. உன்னால் முடிந்தால் அதை செய்வது தான் ஜீவகாருண்யம். முடியாத பட்சத்தில் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைப்பேன். ஒருத்தருக்கு 10 கோடி ரூபா கடன் இருக்குது, 1 லட்சம் பல லட்சம் கடன் இருக்குது, பல லட்ச ரூபா கடன் கொடுத்து நம்ம பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பொருளாதாரம் இல்லை. அங்கே அந்த இடத்துல வந்து நம்ம அந்த ஊருக்காக பிரார்த்தனை வைக்கலாம். ஆனால் ஒரு 5000 ரூபா 10,000 ஒருத்தவங்க கடன் இருக்குதுனாக்கா நம்ம 10,000 கொடுத்து அவன் கடன் அடைச்சி நிம்மதியாக ஏரியா நீ இருக்கிறப்ப குடியான்னு சொல்லணும். அதுதான் ஜீவகாருண்யம்.
இல்லை இல்லை, என்னால் காசெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்குலாம் மனம் இல்லை, நான் உனக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். இப்போ இது ஒரு ட்ரெண்டு மாதிரி சன்மார்க்க அன்பெல்லாம் அப்படியா துன்பம்னா அந்த துன்பத்தை நீக்க முயற்சி செய்வதில்லை. அந்த துன்பம் உனக்காக நான் பிரார்த்தனை வைக்கிறேன், ஒருத்தர் நோயினா மருந்துக்கு வாங்கி கொடுத்துடணும், அவ்வளோதான். உனக்காக பிரார்த்தனை வைக்கிறேன் பிரார்த்தனை வைக்கிறேன்னு சொல்லுவது ஜீவகாருண்யம் ஆகாது. அங்கே உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் வீட்டில் மனைவிகளுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா நான் உனக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகாமல் நம்ம இருப்போமா? இருக்க மாட்டோம். நம்ம என்ன கண்ணோட்டத்தோட இருப்போம்? அந்த உயிர்களுக்கு பிரச்சனைனாக்கா கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அந்த நோய்க்கு மருந்து வாங்கி கொடுப்போம். அதுதான் ஜீவகாருண்யம். அதுபோல் எல்லா உயிர்களுக்கும் ஒரு துன்பம்னாக்கா நாமளும் அதை செய்யணும். அதை விட்டுட்டு நம்மளால் முடியும்னா செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க உனக்காக பிரார்த்தனை வைக்கிறேன், நான் வெறுமனே வெறும் பிரார்த்தனை மட்டும் வைப்பது ஜீவகாருண்யம் இல்லை. முடிந்த வரைக்கும் இருக்கின்றதை செஞ்சு கொடுத்துடணும், அதுதான் ஜீவகாருண்யம். இயலாத பட்சத்தில், செய்ய முடியாத பட்சத்தில், நமக்கு வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் தான் நம்ம வந்து கடவுளிடம் பிரார்த்தனை வைக்கணும். இதை நம்ம சன்மார்க்க அன்பர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ இது ஒரு ட்ரெண்டு மாதிரி எல்லாருமே பிரார்த்தனை வச்சுக்கிறேன், பிரார்த்தனை வச்சு அவர் பிரார்த்தனை வச்சுட்டு அவர் ஜீவகாருண்யம் உடையவர்களா, அவர் கருணை உடையவர்களாக கருதப்பட மாட்டாது. உன்னால் முடியுது, உன் தரத்துக்கு உன்னால் செய்ய முடியும், உன் தரத்துக்கு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பலிக்காத போது, முயற்சி முடியாத போது தான் நீங்கள் பிரார்த்தனை வைக்கணும். ஆனால் இருக்கிறது உங்கள்கிட்ட காசு இருக்குதுன்னா நீங்கள் அந்த உணவு வாங்கி கொடுத்துருங்க. உங்களால் முடியும்னா ஒருத்தவங்க கடன் அடைச்சோம்னா அடைச்சி கொடுத்துருங்க. அதுதான் ஜீவகாருண்யம். நான் உனக்காக பிரார்த்தனை வைக்கிறேன், உனக்காக பிரார்த்தனை வைக்கிறேன்னு வெறுமனே பிரார்த்தனை வாயால் வடை சுடுவது சன்மார்க்கம் அல்ல. உள்ளபடியே உணர்வோடு இயங்குவது, உள்ளபடியே உணர்வோடு நம்ம வந்து வாழ்வது தான் ஜீவகாருண்யம். ஸோ இந்த கண்ணோட்டம் என்பது இதுதான். அடுத்தது ஒருமை என்பது இந்த தன்மையை எல்லா உயிர்களும் தம் உயிர் போல் நினைக்கின்ற அந்த ஒரு எல்லா உயிரும் தன் உயிர் தான், சகோதர சகோதரி தான் என்கின்றதே உரிமை. கண்ணோட்டம் என்பது எல்லா உயிர்களுக்கும் ஏற்படுகிற துன்பத்தை எப்படியாவது நம்ம நீங்கி மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றும் அந்த கண்ணோட்டம் நமக்கு இருப்பது. அந்த சென்ஸ் என்பது அந்த கண்ணோட்டம், அந்த நோக்கம், அதுதான் நம்ம கண்ணோட்டம் அப்படின்னு நம்ம வந்து இங்கே புரியுதா? இந்த சிந்தனையில் நம்ம இந்த விஷயத்தை இப்படி தான் புரிய வைக்கிறோம். ஸோ எல்லா உயிர்களுக்கும் ஏற்படுகின்ற துன்பங்களை விரைவாக நீங்கி நம்மளால் முடிந்த வரைக்கும் அந்த உயிர்கள் துன்பத்தை நம்ம நீங்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் நம்ம அனைவரும் உறுதி எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.